மூவாயிரப்பா சாதாரண வாட்ச்மேன் வேலைக்கு வந்த என்ன ஆபிஸ் பாய் ரூம் பாய்னு ப்ரொமோஷன் கொடுத்து இன்னைக்கு மேனேஜர் அளவுக்கு கொண்டாடு நிப்பாட்டி இருக்க அதே கையோட சீக்கிரமா இந்த பேரடைஸ் மேன்சனுக்கு என்னைய முதலாளி ஆக்கிட்டீனா உனக்கு கால காலத்துக்கு நான் விசுவாசமா இருப்பேன் அப்பனே குருவாயிரப்பா நீ எல்லாம் நல்லா வருவடா

யோ ஆ வந்த கஸ்டமருக்கு டீ காஃபி ஏதாவது ஆர்டர் பண்ணியா சரிப்பா இப்போ பண்ணிடுறேன் நீங்கள் டீ சாப்பிட்டுட்டே வெயிட் பண்ணுங்க நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் எஸ் என்னடா கார்த்திக் 48 மாசமா நீ இங்க இருக்க ஆமா தாயே புள்ளையla நம்ம பழகிகிட்டு இருக்கோம் எங்கள பத்தி எல்லா விஷயமும் உனக்கு தெரியுது ஆனா உன்னைய பத்தி கேட்டா எந்த விஷயத்தையுமே சொல்ல மாட்டேங்குறியே ஏன்டா ஆமா பாஸ் உங்க फ्लैश பேக் ஏன் நீங்க சொல்லியே தீரணும் நண்பா எனகாவனா சின்னக்கி நீங்க சொல்லணும் சொல்கிறேன் என் சொந்த ஊர் மீளவட்டம் கிராமம் பாரதி ராஜா படத்தில் வரா மாதிரி என் ஊர் அவ்வளோ அழகாக இருக்கும் கோயிலுக்கு அடுத்தபடியாக எல்லாரும் எங்கள் வீட்டை தான் மதிப்பாங்க அதுக்கு காரணம் எங்கள் அம்மா அவங்க பேரில் மட்டும் இல்லை நேர்லையும் மகாலட்சுமி தான் இன்னைக்கு உன பாக்க வர போற மாப்பிளைக்கு உன்னை பிடிச்சி போய் நீ அவரோட சந்தோஷமா வாழணும் எங்க ஊர்ல யார் வீட்டுல நல்ல கரையை நடந்தாலும் எங்க அம்மாவை பார்த்து பூவும் போட்டு வாங்கிட்டு போவாங்க இந்த போட்டோல இருக்கிறது நானும் எங்க அண்ணனும் எங்கள் அண்ணா விக்னேஷன் நானும் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்போம் எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் அம்மா தான் உலகம் என் அண்ணன் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் அப்பப்போ அவன் பண்ணுற அட்வைஸ் தான் என்னால் தாங்க முடியாது நீ

how are you refine you fine hi is it one english person hallinatta hi you beautiful என்ன நீங்க அமெரிக்காவுக்கு பிளேன்ல ஏர்ற உடனே இவ்வளவு கொண்டு போய் இங்கிலீஷ் குள்ள செதுப்பிட்ட நாளைக்கு உங்க குடும்ப வாழ்க்கை பாஸ் ஒரு பிரச்சனை இருக்க கூடாதுல நான் எப்ப எதையும் முன்னே தான் செய்வேன் மா கார்த்திக் எங்க டே விக்னீஷ் நான் இங்கே இருக்கேன்டா

கூச்சப்படாம நல்லா சாப்பிடுங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இந்த விருந்து ஏன்னா நாளைக்கு பிளஸ் டூ ரிசல்ட் எப்படியும் நீங்க தான் ஸ்டேட் வந்த உடனே பத்திரிக்காரங்க டிவி காரங்க விட மாட்டாங்க மாப்பிள்ள அப்புறம் இப்படி உட்கார்ந்து சாப்பிட முடியாது இல்ல அதனாலதான் முன்னேற்பாடா மச்சான் இன்னைக்கே இந்த விருந்த வச்சிட்டாரு நல்லா போயிட்டு இருக்க சாப்பாடுல இப்படி நாட்டு வெடி கொண்ட குளுத்தி போடுறானே பெரிய மாப்பிள்ளையே அமெரிக்காவுக்கு அனுப்புனீங்க அது நம்ம ஊருக்கு பெருமை அதே மாதிரி சின்ன மாப்பிள்ளைய டாக்டர் ஆக்கி இந்த ஊருக்கு வைத்திய பார்க்க வச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு பெரிய மரியாதை கிடைக்கும் வச்சோம் மாப்பிள்ள என் லட்சியம் என்னன்னா பெரியவன் அமெரிக்காவுக்கும் சின்னவனை லண்டனுக்கு அனுப்பணுங்கிறதா ஏன்னா இன்னைக்கு மருந்து கண்டுபிடிக்கிற வேகத்தை விட வியாதி பரவுற வேகம் அதிகமா இருக்கு அதனாலதான் இவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா நம்ம ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் சேவையா இருக்கும் அதனாலதான் இந்த முடிவெடுத்தேன் நான் பாஸ் பண்றதே சந்தேகம் இதுல ஃபாரினுக்கு வேற அனுப்புறாங்களாம்

பெசாமனி நீ எனிஸ் அமெரிக்கா கூட போய்டு. டேய் அப்பா அவன UK அனுப்பணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. மண்ண கட்டி பிகே யும் அப்போ MBBS டாக்டர். இந்த விக்னேஷ் நீயும் அப்பா மாதிரியே சுயநலவாதியா இருக்கியாடா? நம்ம வீட்லயே ரெண்டு பேரும் டாக்டருக்கு க படிச்சிட்டா. மத்த மக்களெல்லாம் எப்படிடா MBBS படிப்பாங்க? இன்னிமே வீட்டுக்கு ஒரு ஆளு தான் டாக்டர் படிக்கணும்னு சட்டெல்லாம் வரப்போதாம். அதனால்தான் நான் பெஸ்ட் எக்ஸாம் ஏனோ தானோ எழுதி வச்சிருக்கேன். ஏனோ தானோனா? டேய் சும்மா காமெடி பண்ணாத. நீ எப்படி எழுதினாலும் 90% மேல வாங்கவேன எனக்கு தெரியும். பெசாம் வா.

பில்டி நடிக்காத நான் நீங்களே நான் போய் எப்படி உனக்கு கொடுத்த வாக்குப்படி எப்படியா மெடிக்கல் காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துறேன் எனக்கு தெரிஞ்ச மினிஸ்டர் பிஏ ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட பணத்தை கொடுத்து எப்படியா உனக்கு மெடிக்கல் காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துறேன் ஆனா அந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர்த்து யாருக்கும் தெரியக்கூடாது டேய் அங்க போய் சொல்லுங்க படுறா ஏன்னா இது பல பேரோட உயிர் சம்மந்தப்பட்டது ரொம்ப தேங்க்ஸ் ஆனா எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுنا இன்னொரு ஹெல்பா ஆமா விக்னேஷ் ਉਹ மார்க் ஷீட் கொஞ்சம் கொடுக்கணும் ஏ மார்க் ஷீட்டா எதுக்கு டூப்ளிகேட் ரெடி பண்றதுக்கு தான் டூப்ளிகேட்டா டேய் என்ன நீ ஒன்னும் பயப்படாத சும்மா உள்ள உள்ள அப்பா ஏ அப்பா ஏ மார்க்க பாத்து ஏ உடம்பு புள்ள மார்க்க போடுறாரு சரி தரேன் பாத்தீங்களா யா என் சின்னப்பா எடுத்திருக்க மார்க்க மச்சான்

என்னதான் பவர்ல இருந்தாலும் இவ்வளவு கேவலமான மார்க்குள்ள ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாதியா இதுல ஐம்பது இல்ல இருக்கு சார் உட்காருங்க தம்பி உங்களை மாதிரி பெரிய எடுத்து பசங்களுக்குலாம் சுற்றுறதுக்கும் சோறுதுங்கிறதுக்குமே நேரம் பத்தாது இதில் எங்க இருந்து நீங்க படிச்சு சரி அப்ளிகேஷன்லாம் போட்டிங்கா வச்சு சார் பேர் கார்த்திகே அப்ளிகேஷன் நம்பர் பத்தாயிரத்தி பதினஞ்சு இதில் அப்ளிகேஷன் நம்பரையும் பேரையும் எழுதி கொடுங்க கார்த்திக் ஏ பத்தாயிரத்தி பதினஞ்சு என்னாங்க சார் ஆ பொறுப்படுங்க தம்பி நான் பாத்துக்கிறேன் சரிங்க சார் ஹலோ அமைச்சர் தான் பேசுறேன் அப்பனே திருச்செந்தூர் முருகா நீ தான் எப்படியாவது இந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்க வச்சு அப்பா சாமி கிட்ட இருந்து என்ன காப்பாத்தணும் போஸ்ட்மேன் எனக்கு இன்னைக்கு வரலப்பா என்ன தம்பி சொல்ற அட்மிஷன் போடலையா அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்களே யோ ஆரமா இருக்கு ஒரு போன் படியா சார் வணக்கம் சார்

ஒரு சைபர காணும் சார் என்னது சைபர காணமா சார் சாரி சார் ஏதோ ஒரு ஞாபகத்துல நம்பர் மாத்தி எழுதி கொடுத்துறேன் சார் ஒரு போன் போட்டு அந்த அட்மிஷனை கேன்சல் பண்ணிட்டு என்ன எப்படியோ சேர்த்து விட்டுருங்க சார் ஓட்ட அட்மிஷனை கேன்சல் பண்றதா வெளிய போயா சார் ப்ளீஸ் போய் வெளிய சார் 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 போய் வெளிய சார் சார் இல்ல பா வா வா என்ன தம்பி மினிஸ்ட்ரி கிட்ட போய் இப்படி பேசுற இது மெடிக்கல் காலேஜ் விவகாரம் நாளைக்கு விஷயம் வெளிய தெரிஞ்சா கோர்ட் போலீஸ் மீடியா ஏகப்பட்ட சிக்கல் உருவாயிடும் நான் அமைச்சர் கிட்ட சொல்லி உனக்கு வேற ஒரு கலையில அட்மிஷன் வாங்கி கொடுக்குறேன் அதுக்கு நீ இன்னொரு ஐம்பது லட்சம் ரெடி பண்ணு நூறு ஐம்பது லட்சமா நான் பஸ் படம் ஓடி இருக்கிறப்போ டக்குன்னு பிலிம் பண்ண மாதிரி பாயவே நிறுத்திட்டீங்க வேலை சொல்லுங்க பாய முடியா ஏண்டா கார்த்திக் நீ வந்து அந்த மந்திரி வீட்டில் உடனே கலெக்டா பண்ண வேணாமாடா எதுக்கு எங்க அண்ணன் கிட்டையும் அடிவாங்கவா அண்ணன் கிட்டியா ஆமா நான் மார்க் கம்மியா ஆனாலே எங்க அப்பா உதப்பான் இதுல பணம் வேற தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா எங்க அண்ணன் சேர்ந்து இல்ல அதனாலதான் காலேஜ்ல சேர்ந்துட்டான்னு ஒரு பொய்ய சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டேன் நான் சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பி நாப்பத்தி எட்டு மாசமா பணம் அனுப்பிச்சுட்டு இருக்கான் இன்னும் அஞ்சு மாசம் தான் கோர்ஸ் முடிஞ்சிச்சுன்னு இன்னொரு பொய்ய சொல்லிட்டு லண்டன்ல போய் செட்டில் ஆயிடுவேன் நான் லண்டன்ல போய் செட்டில் ஆகணுங்கிறது தானே எங்க அப்பனோட லட்சியம் நாலு வருஷம் ஆச்சு உனைய பார்க்க ஒரு பைய கூட விளையாடா பல்ல தடவ வந்தாங்க ஏடா கார்த்திக் நாங்க எப்ப வந்தாலும் இந்த கேண்டீன்ல ஒரு காபி வாங்கி கொடுத்துட்டு எங்களை அமிச்சிடுற என்னம்மா செய்ய சொல்ற நான் கிளாஸ் ரூம்ல இருந்தா தான் யாரையுமே பார்க்க முடியாது சரி சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் டேடி உட்காருடா ஏங்க அவன் காலேஜ் பாத்தியார் பார்த்து ஏதோ பேசணும் சொன்னீங்க என்னது பாத்தியார்ட்ட நீங்க பேசணுமா ஆமாப்பா உன் ப்ரொஃபஸரை பார்த்து நான் கொஞ்சம் பேசணும் ஏய் கார்த்திக்

நாயமான ஒரு வட்டியே போட்டு வசூல் பண்ணிட்டு நாங்க கிளம்புறோம். நீங்க போங்க பாஸ். அந்த பொண்ணு இப்போ கிளாஸ்ல இருக்கும். ஈவினிங் வாங்க நானே கூட்டி போய் காட்டுறேன் மாரி அடடே கேங்க எவ்வளவு நேரங்க வெயிட் பண்றது? அந்த பொண்ணு வந்தற போதே. அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அட வாங்க. ஏமா போடா. இப்பு நிளுங்க. பைனல் படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாம் அந்த வாசல்லயே தான் வருவாங்க.

ஐம்பது லட்சம் ரூபா பணத்துக்கு இன்னைக்கு பேங்கு வெட்டி கணக்கு போட்டு பார்த்தாலே எண்பது லட்சம் ரூபாடா இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு மூணு பேரை வரணுமோ முதல்ல அந்த பிள்ளைகிட்ட கொடுத்த காசை வசூல் பண்றதுக்கு வழிய பாரு என்னடா அப்படி பாக்குற மிஸ்டர் அழகப்போ அப்படி பார்த்தா பையன் பத்து கிட்டான அர்த்தம் பத்து கிட்டான ஆமா அந்த பொண்ணு மேல பையனுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் லவ்வா அப்ப பணம் பணம் என்ன பாஸ் பெரிய பணம் காதலுக்காக எத்தனையோ பேர் தன்னுடைய சாம்ராஜ்யத்தையே இறந்திருக்காங்க அம்பிகாவதி அமராவதி ரோமியோ ஜூலியன் லைலா மஜ்னு சூர்யா ஜோதிகா இவங்கெல்லாம் காதலுக்காக எதெதையோ இறந்துருக்காங்க அதை பார்க்குறப்போ இந்த ஐம்பது லட்ச ரூபனும் இவனுக்கு ஜூ ஜூபி ஆ ஆ ஆ என்ன பஸ் அப்படி பாக்குறீங்க டேய் நீ இந்த கதை புஸ்தகத்தை படித்ததுக்கு பேசாம காலேஜ் பாட புஸ்தகத்தை உளுங்க நீ படிச்சிருந்தா நீ யார டாக்டர் ஆகி கை நிறைய சம்பாரிச்சிருக்கியடா நீ கெறது பத்தாம இந்த டீனேஜ் பசங்களையும் கெடுக்கறியே இது உனக்கே நல்லா இருக்கா எது நான் அவங்களை கெடுக்கறேனா டாமி ஆவுனா இதேவே சொல்லிக்கிட்டு சிதப்ப பா சொல்றதா கரெக்ட் அவளை பார்த்ததுல இருந்து எனக்குள்ளே நான் இன்னொரு தடவை பிறந்த மாதிரி இருக்கு முள்ளு எல்லாம் ரோஜா பூவா மாறிடுச்சு கேலண்டர்ல தேதி ஏத்திருப்பா பிப்ரவரி 14 ஆவே தெரியுது ஆஹா

இந்த வம்புக்கு நான் என்ன ஆளை விட்டுருங்கப்பா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அழக அந்த பொண்ணு படிக்கிறது இவனோட காசுல என்னதான் வீட்டை இழைச்சி வளைச்சு கட்டினாலும் இடம் இவனுக்கு சொந்தம் அதுக்கு அந்த பொண்ணை இவனுக்கு கட்டி வச்சுட்டா பணமும் கிடைச்சிடும் அந்த வீட்டுக்கு இன்னொரு டாக்டரும் வந்துருவாங்க ஏன் இவனுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்கவா பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலியை கட்டிட்டு இதுதான்டா எங்க ஊர் ஸ்டைல் உங்க ஊர் ஸ்டைல்லாம் நமக்கு ஒத்து வராது என் ரூட்லயே வந்து என் காதல் கெல் பண்ணுங்க அது போதும் அது என்னடா ஓர் ரூட்